சுயாட்சிக்கென்று எழில் கொஞ்சுகிற இமயத்திலே இருந்து முக்கடல் சங்கமிக்கின்ற குமரி முறை வரை இந்திய துணைக்கண்டத்திலேயே முதல் முதலில் மாநில சுயாட்சிக்கென்று ஒரு மாநாட்டை கூட்டியவர் ம.பொ.சி அவர்கள். அவர்தான் அந்த மாநாட்டை கூட்டினார். அதற்கு முன்பு அந்த சொற்றொடர்கள் எவராலும் உபயோகப்படுத்தப்படவில்லை, பயன்படுத்தப்படவில்லை, அந்த முழக்கம் முன்வைக்கப்படவில்லை. அந்த முழக்கமாக மட்டும் முன்வைக்கப்படாமல் அது ஒரு மாநாடாக கூட்டி தீர்மானமாக நிறைவேற்றி அதற்கு பிறகு இந்த மாநில சுயாட்சியின் வரலாறு என்ற ஒரு புத்தகமாகவும் தீட்டிவிட்டார். இந்த மாநில சுயாட்சிக்கு என்று எப்படிப்பட்ட வரலாறு இருக்கிறது என்று. இந்த ம.பொ.சி ஒரு தேர்ந்த வழக்கறிஞர் கூட இப்படி வாதங்களை முன்வைத்து நான் பார்த்ததில்லை. ஏனென்றால் நானும் வழக்குரைஞராக இருப்பவன் தானே. எத்தனை மிகப்பெரிய வழக்கறிஞர்கள் தங்கள் வழக்கை முன்வைத்து பேசுவதை நான் நீதிமன்றத்திலே பார்த்திருக்கிறேன், ஆங்கிலத்தில் ஆனாலும் தமிழில் ஆனாலும். இந்த வாதங்களை முன்வைக்கிற திறன், இந்த பேச்சாற்றல் என்பது சிலருக்கு அமைந்திருக்கும். பேச்சாளராக இருப்பவர்கள் சில சமயங்களில் எழுத்தாளர்களாக இருக்க மாட்டார்கள். நான் கூட விடுதலை வேள்வியில் தமிழகம் என்ற அந்த விடுதலை போரில் தமிழகம் என்ற அக்காலத்தில் ம.பொ.சி அவர்கள் எழுதிய தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டத்தின் முதல் கால பெட்டகம் விடுதலை போரில் தமிழகம் என்ற ம.பொ.சி எழுதிய இரண்டு பாகம். அரசாங்கமே அவ்வாறு தயாரிக்காத போது, ஒரு பல்கலைக்கழகங்கள் தயங்கி கிடந்த காலத்தில், மிகப்பெரிய செல்வந்தர்கள் எல்லாம் முன்வராத காலத்தில் ம.பொ.சி அவர்கள் விடுதலை போரில் தமிழகம் என்ற இரண்டு பாகங்களை தயாரித்தார். ம.பொ.சியின் அடிச்சுவற்றில் நடந்து வரக்கூடிய அந்த சுண்டு விரலை பிடித்து நடக்கக்கூடிய ஒரு சிறுவனாக இருக்கிற நான் ஒரு பதினேழு ஆண்டுகளுக்கு முன்பு விடுதலை விடுதலை வேள்வியில் தமிழகம் என்ற புத்தகத்தை, ஆய்வு புத்தகங்களை தயார் செய்தோம். அதற்கான முறையிலே ஆய்வாளர்களை சந்தித்தோம். ஏறத்தாழ நூற்றுக்கணக்கான விடுதலை போராட்ட வீரர்களை சந்தித்தோம். நேதாஜியினுடைய சுபாஷ் சந்திர போஸினுடைய பெண் படை தளபதியாக இருந்த கேப்டன் லட்சுமி அவர்கள் தமிழ் பெண் தானே, அவர் கான்பூரில் இருந்தார். அவரை போய் நேரடியாக சந்தித்து அவரோடு ஒரு வார காலம் தங்கி இருந்து அவரது வரலாற்றையெல்லாம் அவர் வாய் மூலமாக தெரிந்து அவர் கொண்டு அவர் வைத்திருக்கிற ஆவணங்களை எல்லாம் திரட்டி கொண்டு வந்து அதை கட்டுரைகளாக்கி இந்த விடுதலை வேள்வியில் தமிழகம் என்று சொல்லக்கூடிய அந்த புத்தகத்தை தயார் செய்தோம். இந்த விடுதலை வேள்வியில் தமிழகம் என்று சொல்லக்கூடிய புத்தகமே ம.பொ.சியின் தாக்கத்தால் உருவான புத்தகம் என்று நான் இந்த இடத்தில் சொல்ல விரும்புகிறேன். இந்த பதினாறு ஆண்டு காலமாக மூன்றாவது பாகத்தை தயாரித்துக் கொண்டிருக்கிறோம். முதல் இரண்டு பாகத்தை ஆங்கிலத்திலும் இந்தியிலும் மொழிபெயர்த்து முடித்து விட்டோம். மூன்றாவது பாகம் இப்போது மூன்று மொழிகளிலே மொழிபெயர் இரண்டு மொழிகளிலே மொழிபெயர்ப்பு பணி நடந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இந்திய விடுதலை போராட்டத்தில் ஏதோ தமிழ்நாட்டுக்கு பங்கே இல்லாதது போலவும், இதே தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் எல்லாம் கோழைகள் போலவும், வந்த வெள்ளையனை வெண்சாமரம் வீசி வீசிய கோழைகள் போலவும் சித்தரித்திருக்கிறார்களே, விடுதலை போராட்டத்தை மறைத்திருக்கிறார்களே. ஆகவே மறைக்கப்பட்ட விடுதலை போராட்டத்தை வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று தங்க தமிழகத்தில் முதல் முறையாக முயற்சி எடுத்து அந்த முயற்சியில் மகத்தான வெற்றி பெற்ற மா மனிதன் ம.பொ.சி. அதன் அடுத்த அடிச்சுவடாகத்தான் நாமெல்லாம் வருகிறோம். அவர் அணிவகுப்பில் பின்னாலே வந்து கொண்டிருக்கிறோம், தளபதிகளாக பின்னாலே செல்கிறோம், தலைவராக அவர்தான் இருக்கிறார். இந்த அருமையான அவையிலே இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன். ம.பொ.சியை சொல்லி இருக்கிறார், எனது போராட்டம். அவர் அவரது புத்தகத்துக்கு அவர் பார்த்தீர்கள் என்றால் அவர் போராட்ட வீரனா, அவர் ஒரு இலக்கியவாதியா, அவர் ஒரு அரசியல்வாதியா, அவர் ஒரு எழுத்தாளரா, அவர் ஒரு சொற்பொழிவாளரா, அவர் ஒரு சிந்தனையாளரா, ஒரு செயல் வீரரா, ஒரு ஆன்மீகவாதியா என்று இத்தனை கேள்விகள் இருக்கிறது அல்லவா? அவரே சொல்லி இருக்கிறார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு பிறந்தார். அவர் எண்பத்தி ஒன்பது ஆண்டு காலம் நிறைவு, கடைசியில் தொண்ணூறு ஆண்டு காலம் வரை நிறைவான வாழ்க்கை வாழ்ந்தார். ம.பொ.சியிடம் நாம் பாராட்ட வேண்டிய அம்சம், ஒரு குறிப்பிடத்தகுந்த அம்சத்தை இந்த இடத்திலே நான் பதிவு செய்கிறேன். ம.பொ.சி தான் சிந்தித்த அனைத்தையும், எண்ணமாக தன் இதயத்தில் உருவெடுத்த அனைத்தையும் எழுத்தாக்கி அவர் காலத்திலேயே அதை ஆவணமாக்கி விட்டு சென்றாரே, அதற்காக வணங்குகிறோம். எத்தனை பேர் ஆவணமாக்குகிறார்கள்? கடைசியில் கூட தீவா மெய்கண்டர், அவரது பேராசிரியர், மாநில கல்லூரியின் விரிவுரையாளராக இருந்தவர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி ரெண்டு பாரதியின் நூற்றாண்டு விழா வருகிற போது ஏற்கனவே எட்டு புத்தகங்கள், மிகச்சிறந்த புத்தகங்கள் பாரதியை பற்றி, பாரதியை பற்றி மட்டும் எட்டு புத்தகங்கள், பாரதியும் வள்ளலாரும் பாரதியும் ஆங்கிலமும் என்று சொல்லக்கூடிய எட்டு புத்தகங்கள் இருக்கின்றன பாரதியை பற்றி. ம.பொ.சியின் புத்தகங்கள் புத்தகங்களை எண்ணிக்கை சொல்வதாக தயவுசெய்து வேறு மாதிரி நினைத்துக் கொள்ள வேண்டாம். ஒவ்வொரு புத்தகமும் தனித்தனியாக ஆய்வு செய்து அந்த புத்தகம் ஒவ்வொன்றும் சிலை போல் செதுக்கப்பட்ட அற்புதமான புத்தகங்கள் அத்தனையும், சாதாரணமான புத்தகங்கள் அல்ல. எனக்கு தெரிந்து நான் வெளிப்படையாகவே சொல்ல விரும்புகிறேன், பேராசிரியர்கள் பலரும் இங்கு இருக்கின்றீர்கள். தமிழ் பேராசிரியர்கள் கூட ஏதானும் அரிதினும் அரிதான பேராசிரியர்கள் இருக்கலாம், அவர்கள் தயவு செய்து வருத்தப்பட வேண்டாம். பேராசிரியர்கள் கூட சிந்திக்க முடியாத அளவுக்கு அந்த கண்ணோட்டத்தில் பார்ப்பது அதான் முக்கியம். வரலாற்றை வரலாறு வரலாற்றை எழுதியது முக்கியம் அல்ல, வரலாறை எந்த கண்ணோட்டத்தில் பார்த்தார் என்பது முக்கியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு என்று அவர் வரலாற்றை சொல்கிற போது நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டில் பிறந்தேன் என்று ஒரு வரியிலே சொல்லலாம் அல்லவா? நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு பிறந்தேன் என்று சொல்லிவிட்டால் தெரியாதா? ஆனால் அந்த வரலாற்று நாயகன், அவர் வரலாற்று நாயகன் மட்டுமல்ல, வரலாற்றை அறிந்தவர், வரலாற்று உணர்வாளர். வரலாற்று உணர்வு இருக்க வேண்டும். இந்த மண்ணிலே நான் பேசுகிற போது எனக்கு கண்முன்னாலே நிற்பவர் அரவிந்தர்.
இந்த அரவிந்தர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். எனக்கு ரொம்ப மனதுக்கு கவர்ந்த, நெஞ்சில் கல்வெட்டு போல் நான் பதிவு வைத்திருக்கிற ஒரு கருத்து. எந்த நாட்டில் வரலாற்று பெருமிதம் கொண்ட இளைஞர்கள் அதிகமாக இருக்கிறார்களோ, எந்த நாட்டில் நாம் வாழ்கிற சமகாலத்தில் இருக்கிற மக்கள் பிரச்சனைகளை புரிந்து கொண்டு செயல்படுகிற இளைஞர்கள் அதிகமாக இருக்கிறார்களோ, எந்த நாட்டில் எதிர்காலம் குறித்த கனவை நெஞ்சிலே தேக்கி அந்த கனவை நனவாக்க வேண்டும் என்று சிந்திக்கிற இளைஞர் கூட்டம் அதிகமாக இருக்கிறதோ, அந்த நாட்டின் முன்னேற்றத்தை எவராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது என்று அரவிந்தர் சொன்னார். வரலாற்று பெருமிதம் கொண்ட இளைஞர்கள். அப்போ ம.பொ.சி அவர்கள் முழுக்க முழுக்க வரலாற்று பெருமிதம் கொண்டவர். தமிழன் வரலாறு எத்தகையது என்பதை அற்புதமான முறையிலே சாதாரண எளிய மக்களுக்கும் புரியுமாறு எடுத்துச் சொன்ன பேராற்றல் மிக்க ஆளுமைதான் ம.பொ.சி. அவர் தன்னுடைய வரலாற்றை சொல்லுகிற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு நான் பிறந்தேன். அப்படி என்றால் என்ன என்று கேட்கிறீர்களா? அப்படி என்றால் என்ன என்று யாராவது கேட்பார்களா? கேட்கிறீர்களா? மகாகவி பாரதி தான் ஒரு தேசிய கவி என்று பிரகடனப்படுத்திய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. அந்த ஆண்டில் நான் பிறந்தேன். செக்கிழுத்த சிதம்பரனார் பிரிட்டிஷ் நேவிகேஷன் கம்பெனி என்று சொல்லக்கூடிய அந்த நிறுவனத்தை அதற்கு போட்டியாக சுதேசி நேவிகேஷன் ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி என்ற ஒரு போட்டியாக ஒரு கம்பெனியை தொடங்கினார் அல்லவா? அந்த கம்பெனியை தொடங்கி பதிவு செய்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. அந்த ஆண்டு நான் பிறந்தேன். தென்னாப்பிரிக்காவில் மகாத்மா காந்தியடிகள் சத்தியாகிரகம் என்ற போராட்ட ஆயுதத்தை கையிலே தூக்கினாரே, சத்தியாகிரகம் என்று அறிவித்தாரே, அந்த அறிவித்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு தான் நான் பிறந்தேன். இந்த நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு பிறந்தேன். தாதாபாய் நவ்ரோஜி காங்கிரஸ் மாநாட்டில் சுவராஜ்யம் என்று சொல்லக்கூடிய முழக்கத்தை முதல் முதல் முன்வைத்தாரே, அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு நான் பிறந்தேன். என்ன இது மாதிரி நான் நான்கைந்தை தான் சொல்லியிருக்கிறேன். சுதேசி வேண்டும், விதேசி வேண்டாம், பகிஷ்காரம் செய்வோம் என்ற வரலாற்று முடிவை காங்கிரஸ் பேரியக்கம் எடுத்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு நான் பிறந்தேன் என்று நான் பிறந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு பிறந்தேன் என்று சொல்வதேயே உலக வரலாற்றை, இந்திய வரலாற்றை, தமிழன் வரலாற்றை, விடுதலை போராட்ட வரலாற்றை கண்முன்னாலே நிறுத்தியவர் ம.பொ.சி. நான் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு என்று ஒரு வரியிலே சொல்லாமல் அதற்கு வரலாற்று பின்புலம். ஏனென்றால் மாவீரர் லெனின், மாமேதை லெனின் சொல்கிறார், சர்க்கம்ஸ்டன்ஸ் மேக் மேன். சுற்றுப்புற சூழல் தான் ஒரு மனிதனை உருவாக்குகிறது.
ஆகவே வரலாற்று தேவை ஒன்று உருவாகி இருக்கிறது. வரலாற்று தேவையை பூர்த்தி செய்வதற்காக வந்தவர் தான் ம.பொ.சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு, அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தானே வங்க பிரிவினை இந்திய விடுதலை போராட்டத்தினுடைய மிக முக்கியமான ஆண்டுகள் என்றால் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழை சொல்கிறோம். அதைத்தான் முதல் இந்திய சுதந்திர போராட்டம் என்று இன்றும் சொல்கிறார்கள். ஆனால் அது முதல் இந்திய சுதந்திர போராட்டம் என்றால் ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறாம் ஆண்டு வேலூரில் நடைபெற்ற புரட்சி, வேலூர் புரட்சி, Vellore mutiny eighteen nought six என்ற ஒரு பெரிய பிஹெச்டி ஆய்வு, டாக்டர் பி சின்னையன் என்று சொல்லக்கூடிய வரலாற்று பேரறிஞர் Vellore mutiny eighteen nought six என்ற தலைப்பிலே பிஹெச்டி ஆய்வு செய்திருக்கிறார். அந்த ஆய்வை புத்தகமாக போட்டிருக்கிறார். நீங்கள் வாசித்து பாருங்கள். அசைக்க முடியாத ஆதாரத்தோடு மூவாயிரம் பேர் செத்து மடிந்த வேலூர் புரட்சி. ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற சிப்பாய் கலகம், அதை அப்படியே வாசித்து பாருங்கள். ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற இந்த இந்த சிப்பாய் கலகத்தை நீங்கள் யோசித்து பாருங்கள், நன்றாக தெரியும். அந்த ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழுக்கு முன்பு அதற்கு ஒரு சிறந்த அழுத்தமான ஒத்திகையை போல அதே கோரிக்கை முன்வைத்து நடைபெற்றதுதான் ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறாம் ஆண்டு நடை வேலூர் வேலூர் புரட்சி. அப்படி என்றால் முதல் இந்திய சுதந்திர போராட்டம் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழா ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறா? ம.பொ.சி அவர்கள் விடுதலை போரில் தமிழகம் என்ற புத்தகத்தில் வேலூர் புரட்சியை பற்றி மிக அருமையான பதிவு செய்திருக்கிறார். இவர் ஒன்றும் டாக்டரேட் படித்தவர் அல்ல. ஆனால் டாக்டரேட் படித்தவர் என்று நான் சொன்னது நான் சொன்ன பிறகுதான் உங்களுக்கு தெரியும். ஆனால் ம.பொ.சி எழுதியிருக்கிற வேலூர் புரட்சியை பற்றி எழுதியிருக்கிற எழுத்து பாமரனும் புரிந்து கொள்ளக்கூடிய அற்புதமான ஆராய்ச்சியை பாமரனும் புரிந்து கொள்ளத்தக்க அளவில் எழுதியிருக்கிறார். சரி, அதற்கு முன்பு ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு கோவை புரட்சி நடைபெற்றது, அது புரட்சி இல்லையா? கோயம்புத்தூர் நடைபெற்ற புரட்சி, திண்டுக்கல்லில் கோபால நாயக்கர் தலைமையிலே நடைபெற்ற கூட்டம், அங்கிருந்து பெரும் பிரளயமாக புறப்பட்டு கோயம்புத்தூர் வந்து புரட்சி செய்தார்களே ஆயிரத்தி எண்ணூத்தி ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்று ஆயிரத்தி எண்ணூறு, அது புரட்சி இல்லையா? ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு தான் முதல் புரட்சி என்றால் ஆயிரத்தி எண்ணூறு புரட்சி என்ன ஆவது? சரி, இதெல்லாம் வேண்டாம், நமக்கு நன்றாக தெரிந்த ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வீரபாண்டிய கட்டபொம்மன் கயத்தாரில் தூக்கிலிடப்பட்டானே ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. அப்ப ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழை தான் முதல் இந்திய சுதந்திர போராட்டம் என்றால் எங்கள் வீரபாண்டிய கட்டபொம்மன் யார் என்ற கேள்வி எழுப்பியவர் ம.பொ.சி. முதல் முதல் வலுவாக கேள்வி எழுப்பியவர் ம.பொ.சி. இந்தியாவிலேயே ஒரு புத்தகம் எழுதியதற்காக அதிகமாக விமர்சனத்துக்குள்ளானவர் ம.பொ.சி அவர்கள்தான்.
வீரபாண்டிய கட்டபொம்மன் என்ற புத்தகத்தை எழுதிய போது, அந்த புத்தகம் வெளியான பிறகு பலர் எழுதினார்கள், கொள்ளைக்காரனை போய் நீ விடுதலை போராட்ட தியாகி என்று சொல்கிறாயா என்று எழுதினார்கள். நான் இந்த அருமையான புத்தகத்தை பதினேழு ஆண்டுகளுக்கு முன்பு விடுதலை வேள்வியில் தமிழகம் என்ற புத்தகத்தை தயாரித்தது மட்டுமல்ல, பகத்சிங் இளைஞர் மன்றம் என்ற அமைப்பையும் பாரதி இளைஞர் மன்றம் என்ற அமைப்பையும் இருபத்தைந்து ஆண்டு காலம் ஈரோட்டில் மையமாக வைத்து நடத்தி வந்தவன். ஏனென்றால் பகத்சிங்கை உயிர் தோழனாக இரத்த நாளங்களில் நாடி நரம்புகளில் உழவு விட்டு இந்திய இளைஞர்களுக்கு விடிவெள்ளி பகத்சிங் இருபத்தி மூன்று வயதிலே பாஞ்சாலங் அங்கே பஞ்சாபிலே தூக்கிலே லாகூரிலே தூக்கிலே தொங்கியவன் மாவீரன் பகத்சிங். அவன் பெயரில் ஈரோட்டை மையமாக வைத்து இயக்கம் நடத்தி வந்தோம். இப்போ பதி பத்தொன்பது ஆண்டுகளுக்கு முன்புதான் மக்கள் சிந்தனை பேரவை என்ற பெயரில் பெயரை மாற்றி பொதுவான அமைப்பாக பெரும் அமைப்பாக அதை உருவாக்கினோம். நான் இதை சொல்வதற்கு காரணம், சின்னஞ்சிறு வயதிலே இருந்து விடுதலை போராட்ட வரலாற்றை வாசிக்கிற மாணவன் என்பதால், அது குறித்து ஆய்வை செய்து கொண்டு வரக்கூடிய மாணவன் என்பதால், அதற்கு பிறகு தேச விடுதலையும் தியாகச் சுடர்களும் வரலாற்று பாதையில் என்று பல புத்தகங்கள் நம்முடைய புத்தகங்கள் வெளியில் வெளிவந்து விட்டன. ஆகவே ம.பொ.சி நான் அக்குவேர் ஆணிவேராக அந்த ம.பொ.சி என்ற பல்கலைக்கழகத்தில் ஊறி திளைத்தவனாக நான் உங்கள் முன்னாலே நிற்கிறேன். ம.பொ.சி என்ற மகத்தான பேராசிரியருடைய முதல் வரிசை மாணவனாக உங்கள் முன்னாலே வந்து நிற்கிறேன். அத்தகைய ஒரு மாமனிதன் நான் கேட்கிறேன், வீரபாண்டிய கட்டபொம்மன் என்ற அந்த புத்தகத்தை எழுதியவர்கள் விமர்சித்தார்களே, அதற்கு பிறகு அதற்கு பதில் எழுதி எழுதியிருக்கிறார். தயவு செய்து வாசித்து பாருங்கள். வீரபாண்டிய கட்டபொம்மன் வரலாற்றை நீ எங்கிருந்து எடுக்க வேண்டும்? நம்முடைய மூதாதையர்கள் கிராமங்களிலே பாடக்கூடிய அந்த கம்பளத்து நாயக்கமார் அவர்கள் கிராமம் கிராமமாக சென்று பாட்டு பாடிக்கொண்டிருக்கிறார்களே, கூத்து நடத்தி கொண்டிருக்கிறார்களே, அவர்களே தொடங்கி நம்முடைய கிராமத்தில் பாட்டிகள் இருக்கிறார்களே, மூதாட்டிகள் இருக்கிறார்களே, அவர்கள் கதை கதையாக சொல்கிறார்கள். அங்கு தொடங்கி எத்தனையோ நீங்கள் கல்வெட்டில் ஆராய்ச்சியில் எத்தனையோ ஆராய்ச்சிகளை செய்து கொண்டு வர வேண்டுமே தவிர, இந்த வெள்ளையன் அவன் சௌகரியத்திற்கு எழுதி வைத்திருக்கிற போட்ட எஃப்ஐஆரை வைத்து, அவன் போட்ட அந்த காலத்திலே வழக்கை வைத்து அவன் என்ன சொல்லி இருக்கிறானோ அதை எடுத்து எழுதுவது வரலாறு அல்ல. அவன் சொல்லி இருக்கிற விஷயத்தை வச்சு பார்த்தால் அத்தனை பேரும் திருடர்கள் தான். ஏனென்றால் திருட்டு வழக்கை போட்டுத்தான் தியாகிகளை உள்ளே தள்ளினான் வெள்ளையன். ஆகவே விமர்சித்தார்கள். அதற்கு ஆணித்தரமான பதிலை சொன்னார். அதற்கு பிறகு சத்தமில்லாமல் ஒப்புக்கொண்டார்கள். அதற்கு பிறகு வீரபாண்டிய கட்டபொம்மன் என்ற திரைப்படம் எடுக்கப்பட்டது. அது வரலாறு காணாத வெற்றி பெற்றது. அதற்கு பிறகுதான் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய வரலாறு தமிழ்நாட்டின் மூலை முடுக்கெங்கும் இருக்கிற சாமானியர்களுக்கு கூட சென்றடைந்தது. இதற்கு முன்னாலே நான் ஒரு ஒரு கருத்தை சொல்ல நேரம் இல்லை. நான் ஒரு கருத்தை சொல்கிறேன். முதல் முதல்லே அவர் எழுதிய புத்தகம் எது?
ம.பொ.சி எழுதிய புத்தகம், முதல் முதல்ல அவர் எழுதினார் ஒரு புத்தகம், கப்பலோட்டிய தமிழன். இந்த கப்பலோட்டிய தமிழன், அந்த வாசகத்தை சொல்ற போது எவ்வளவு சந்தோஷமா தமிழன் என்று சொல்லுகிற போது நமக்கு எப்படி இருக்கிறது. இப்ப சொல்லுவது ஈஸி. இப்ப பாண்டிச்சேரியில் உட்கார்ந்து கொண்டு நான் சொல்வதும், ஈரோட்டில் உட்கார்ந்து கொண்டு இந்த ஈரோடு விடுதலை நம்முடைய ஈரோடு புத்தக திருவிழாவில் ஒரு சொற்பொழிவாளர் சொல்வதும் சுலபம்தான். ஆனால் என்ன ஆயிற்று தெரியுமா? கப்பலோட்டிய தமிழன், முதலில் அந்த புத்தகம் அந்த வரலாற்றை நான் சொல்ல விரும்புகிறேன். வேறொன்றும் இல்லை, அந்த புத்தகம் மொத்தமே எழுபது பக்கம்தான். எழுபதே எழுபது பக்கம்தான், சின்ன புத்தகம். ஆனால் அந்த புத்தகத்துக்காக அவர் நான்கு ஆண்டுகள் ஆய்வு செய்தார். நான்கு ஆண்டுகள், எழுபது பக்க புத்தகத்துக்கு. இந்த கப்பலோட்டிய தமிழன் என்ற பெயரை முதல் முதலிலே அந்த பெயரை சூட்டியவர், இன்னைக்கு நெஞ்சில் அத்தனை பேர் நெஞ்சில் பதிவாயிருச்சு. சூட்டியவர் யார் என்று தெரியாது, சூட்டப்பட்ட பெயர் தெரியும், சூட்டியவர் யார் என்று தெரியாது. அவர்தான் ம.பொ.சி. எப்ப சூட்டினார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு சிலை திறக்கப்படுகிறது, வ உ சியின் முதல் சிலை. அந்த முதல் சிலை சிலை திறக்கப்படுவதற்கு ஒரு அழைப்புதல் அச்சிடப்படுகிறது, சாதாரணமான அழைப்புதல். அந்த அழைப்புதல் அச்சிடப்படுகிற போது இவர் சிந்தையிலே உதித்து, இந்த அழைப்பதில் நீங்கள் கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளை என்று போடுங்கள், வெறும் தியாகி வ உ சிதம்பரம் பிள்ளை என்று போட வேண்டாம், கப்பலோட்டிய தமிழன் என்று போடுங்கள் என்று சொல்லி போட வைத்து கூடவே இருந்து போட்டவர் ம.பொ.சி. வ உ சியை கப்பலோட்டிய தமிழன் என்று அந்த சிலையிலே சொன்னது மட்டுமல்ல, அதற்கு பிறகு உமாபதி என்று சொல்லக்கூடிய அவரது நண்பர் இருப்பதாக சொன்னார்களே.